ஓர் ஊரில் ஒரு அரசன் இருந்தார். வினோதம் என்னவென்றால் அந்த அரசனுக்கு இரண்டு பட்டத்தரசிகள் இருந்தார்கள். பொதுவாக ஒரு அரசனுக்கு எத்தனை மனைவிகள் இருந்தாலும் ஒரே ஒருவர் மட்டும் பட்டத்து அரசியாக இருப்பார். ஆனால் அந்த அரசனுக்கு திருமணமாகும் சமயத்திலே இருவருக்கும் பட்டத்து அரசி என்ற அதிகாரம் தருவதாக வாக்களித்திருந்தார். அதன்படியே இருவருக்கும் பட்டத்து அரசிகளாக அறிவிக்கப்பட்டு இருவருமே சம உரிமைகளை வழங்கியிருந்தார். அவர்களில் யாருக்கு முதலில் குழந்தை பிறக்கிறதோ அந்த குழந்தைக்கு தான் அடுத்த அரசனாகும் உரிமை கிடைக்கும். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த இடத்தில் ஒரு சிக்கல் ஏற்பட்டது. என்னவென்றால் அவர்கள் இருவருக்குமே ஒரே நாள் ஒரே நேரத்தில் குழந்தை பிறந்தது. இரண்டுமே இளவரசர்கள். இப்போது என்ன செய்வதென்றே அறியாத அந்த அரசர் தனது அமைச்சரிடம் சென்று ஆலோசனை கேட்டார். அமைச்சரும் இதற்கு ஒரு வழி இருக்கிறது. முதலில் இரண்டு இளவரசர்களும் வளரட்டும், இரண்டு பேரும் குருகுல கல்வியை முடித்து வரட்டும். பின்னர் ஒரு நாளைக்கு ஏற்பாடு செய்து அந்த நாளில் கல்வி, வேள்வி மற்றும் வீரத்தில் அவர்களுக்கு ஒரு போட்டியை நடத்தலாம் என்றார். அந்த போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களை நமது அரசர்களாக ஏற்போம் என்று சொன்னார் என்று ஆலோசனை சொன்னார். அரசனுக்கும் சரி என்று படவே அந்த இரண்டு இளவரசர்களுக்கும் பஞ்சவன், பார்த்திபன் என்ற பெயரை வைத்து அவர்களை குருகுல கல்விக்கு அனுப்பி வைத்தனர். 20 ஆண்டுகளும் கடந்து சென்றன. குருகுல வாசம் முடிந்தது. அந்த இரண்டு இளவரசரும் தங்கள் நாட்டுக்கு திரும்பி வந்தார்கள். அரசரும் சிறப்பான பரிவாரங்களோடு அவர்கள் இருவரையும் வரவேற்றார். அரசுகளும் பல நாட்களுக்கு பிறகு தங்கள் மகன்களை கண்டு மகிழ்ந்தனர். தங்கள் நாட்டுக்கான இளவரசர்களை தேர்ந்தெடுப்பதற்கு அதுதான் சரியான சமயம் என்று நினைத்த அமைச்சரும் அந்த போட்டியை பற்றி அரசனுக்கு ஞாபகப்படுத்தினார். அடுத்த 30 நாட்களில் போட்டிக்கான அந்த நாளும் குறிக்கப்பட்டது. அந்த போட்டியின் நிபந்தனைப்படி போட்டியில் வெற்றி பெறுபவர் பட்டத்து இளவரசனாகி பின்னர் அந்த நாட்டின் அரசனாக அரியணை ஏறுவார். தோல்வி அடையவரோ நாட்டிலிருந்து வெளியேறி காட்டில் வனவாசம் மேற்கொள்ள வேண்டும். இரண்டு இளவரசர்களும் அதற்கு ஒப்புக்கொண்டு அதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள துவங்கினார்கள். அந்த நேரத்தில் இளவரசன் பார்த்திபன் ஒரு நாள் தனது தாயை சந்தித்தான். அவளிடம், அம்மா, எனக்கு மிகவும் பயமாயிருக்கிறது. இளவரசன் பஞ்சவன் என்னை தோற்கடித்து விடுவானோ என்ற ஐயம் ஏற்படுகிறது. ஏனெனில் இளவரசன் பார்த்திபன் கல்வி கேள்விகளில் சிறந்தவன். அது மட்டும் அல்லாது வில் வித்தையிலும் வாள் வித்தையிலும் கூட அவனை வெல்லும் வீரன் இந்த உலகத்திலேயே பிறக்கவில்லை என்று என் குருவே சொல்வார். ஒருவேளை தோற்று போனவர் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் நான் அல்லவா காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று வருந்தி கூறினான். அரசியும் அவன் கூறியதை கேட்டு மிகவும் வருத்தமடைந்தாள். ஆனால் எப்பேற்பட்ட வீரனையும் நம்மால் வெற்றி கொள்ள முடியும், கலங்காதே என்று அவனுக்கு ஆறுதல் கூறினாள். அதே நேரத்தில் ஒரு திட்டத்தையும் தீட்டினாள். அந்த திட்டத்தின்படியே அவர்களது அமைச்சரின் மகனான ஆனந்தன் இளவரசன் பஞ்சவனை வந்து சந்தித்தான். அவனிடம், நாம் இருவரும் மாறுவேடத்தில் நகர்வலம் செல்லலாம் என்றான். போட்டிக்கு தயாராகி கொண்டிருப்பதால் முதலில் மறுத்த பஞ்சவன் பின்னர் சரி, இந்த இரவு ஒரு இரவு தானே என்று நினைத்து கொண்டு ஆனந்தனோடு சேர்ந்து மாறுவேடத்தில் நகர்வலம் சென்றான். அப்போது ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் மிகுந்த வெளிச்சமாக இருப்பதை அவனால் கவனித்தார்கள். இரவு நேரத்தில் இப்படி ஒரு வெளிச்சமா என்று ஆச்சரியப்பட்ட இளவரசன் அந்த இடத்தை நோக்கி தனது குதிரையை செலுத்தினான். அந்த கிராமத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மக்கள் ஒரு கூட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். குதிரையிலிருந்து இறங்கி அந்த கூட்டத்திற்கு அருகில் சென்றதும் பார்த்தபோது அங்கு ஒரு மல்யுத்தம் நடப்பது தெரிய வந்தது. அதில் ஒரு மல்யுத்த வீரன் தன்னிடம் போட்டியிட்ட அனைவரையும் அடித்து துவம்சம் செய்து கொண்டிருந்தான்.
அப்போது ஆனந்தமாக கர்ஜித்து, என்னை வெல்ல இந்த ஊரில் ஒருவரும் இல்லையா என்று சொல்லிக் கொண்டிருந்தான். உடனே அமைச்சரின் மகன் ஆனந்தன், ஏன் நான் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு முன்னால் சென்று சண்டையிட்டு தோல்வியுற்றான். இது கண்டு கோபமுற்ற இளவரசன் பஞ்சவன், நீ வீரனாக இருந்தால் என்னுடன் வந்து சண்டையிட்டு வெற்றி பெற்று காட்டு என்று அந்த மல்யுத்த வீரனுக்கு அறைகூவல் விடுத்தான். பின்னர் அவனோடு போட்டியிட்டு வெற்றியும் பெற்றான். உடனே அங்கிருந்தவர்கள் அனைவரும் மாறு வேடத்தில் இருந்த பஞ்சவனை வெகுவாக பாராட்டினார்கள். ஆனால் அந்த மல்யுத்த வீரனோ, இதெல்லாம் செல்லாது, இந்த முறை உனக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்து விட்டது. நான் ஏற்கனவே மற்றவர்களோடு போராடி சோர்வடைந்திருந்ததால் நீ என்னை வென்று வெற்றி அடைந்து விட்டாய். எங்கே உனக்கு துணிச்சலிருந்தால் தொடர்ந்து 25 நாட்கள் என்னோடு போட்டியில் கலந்து கொள். ஒரே ஒரு நாள் கூட நீ என்னிடம் தோற்கக்கூடாது. உண்மையிலே நீ ஒரு வீரனாக இருந்தால் என்னுடன் அந்த போட்டிக்கு வா என்று சொன்னான். பஞ்சவனுக்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது. அவனுக்கு எப்பொழுதுமே தான் ஒரு சிறந்த வீரன் என்ற எண்ணம் உண்டு. அதை சீண்டும் வகையில் எதிரியின் அறைகூவல் இருக்கவே கோபம் அதிகமாகி, பார்க்கலாம், 25 நாட்கள் ஒரு நாள் நீ வெற்றி பெற்றால் கூட நான் உனக்கு சேவகம் புரிவேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து கிளம்பிவிட்டான். பின்னர் அடுத்தடுத்த நாட்களில் தொடர்ச்சியாக அந்த மல்யுத்த போட்டி நடக்கிறது. பஞ்சவனும் அதில் பங்கேற்று கொண்டான். தொடர்ச்சியாக வெற்றி பெற்றான். அவ்வப்போது கோபமடைய அந்த மல்யுத்த வீரன் பஞ்சவனை பார்த்து, நீ ஏதோ தில்லுமுள்ளு செய்கிறாய், அதனால தான் உன்னால் தொடர்ந்து வெற்றி பெற முடிகிறது என்று கிண்டலும் கேலியும் செய்தான். அந்த வீரனின் பேச்சு பஞ்சவனை இன்னும் அதிகமாக போட்டியில் கவனம் செலுத்த வைத்தது. போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒன்றை மட்டுமே கவனத்தில் வைத்து கடைசியாக 25 நாள் சண்டையிலும் தானே வெற்றி பெற்றான் இளவரசன். ஒரு முறை கூட மல்யுத்த வீரன் வெற்றி பெறவில்லை. கடைசியாக தோல்வியடைந்த மல்யுத்த வீரன் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு தன்னிடம் இருந்த ஒரு முத்து மாலையை கழட்டி பஞ்சவனின் கழுத்தில் போட்டுவிட்டு, உண்மையிலேயே நீ ஒரு வீரன்தான் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து கிளம்பிவிட்டான். இளவரசனுக்கு அது மிகவும் பெருமையாக இருந்தது. இப்போது பார்த்தால் அரசனாவதற்கு அந்த போட்டிக்கும் வெகு சில நாட்கள் மட்டுமே மீதியிருந்தன. அதனால் அதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தான் பஞ்சவன். அப்போது அவனுக்கு தனது உடல் சோர்வுற்று இருப்பது புரிந்தது. இரவு நேரங்களில் விழித்திருந்து அந்த போட்டியில் கலந்து கொண்டு அவனது உடலை வெகுவாக பாதித்திருந்தது. அது மட்டுமல்லாது சகல காலம் அந்த போட்டியை பற்றியே சிந்தித்து இருந்ததால் அந்த போட்டிக்கு அவன் பெரிதும் பயிற்சியும் எடுக்கவில்லை. ஆனால் பார்த்திபனோ வெகு அழகாக பயிற்சிகளை மேற்கொண்டு தனது கவனத்தையும் கட்டுக்குள் வைத்திருந்தான். கடைசியாக போட்டிக்கான நாளும் வந்தது. பஞ்சவனால் எப்போதும் போல் தனது 100% திறனையும் அங்கு பயன்படுத்த முடியவில்லை. எப்பேற்பட்ட வீரனாக இருந்தாலும் உடலும் மனமும் சோர்வடைந்த நிலையில் தனது முழு ஆற்றலை வெளிப்படுத்தலாகாது அல்லவா? ஆகையால் கல்வி வேள்விகளும் வீரத்திலும் போட்டிகளும் தோல்வியடைந்தான் பஞ்சவன். அவனை விட திறமை குறைந்தவனாக இருந்தாலும் அந்த போட்டியில் வென்று நாட்டுக்கே அரசனானான் பார்த்திபன். அந்த நாட்டு பட்டத்து இளவரசனாக அறிவிக்கப்பட்டு இளவரசன் பஞ்சவனோ வனவாசம் மேற்கொள்ள வேண்டியிருந்தது. காட்டுக்கு சென்று மன வருத்தத்துடன் வாழ ஆரம்பித்தான். ஒரு நாள் காட்டில் வேட்டையாடி கொண்டிருந்த போது சற்று தொலைவில் தான் முன்பு சந்தித்த மல்யுத்த வீரனை கண்டான். பஞ்சவனை பார்த்ததும் அவன் ஓடி ஒளிந்து கொண்டான்.
அவன் ஏன் அப்படி செய்கிறான் என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் அவன் பின்னாலே சென்று பஞ்சவன் பார்த்தான். அங்கு பார்த்தால் ஒரு கிராமம், சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் அவன் முன்பு மல்யுத்தத்தின் போது பார்த்த மக்கள் அத்தனை பேரும் இருந்தார்கள். யாவனர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை பஞ்சவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவனிடம் சென்று கோபமாக, அப்படியெனில் நீங்கள் என்னை ஏமாற்றினீர்களா? போட்டியாளர்கள், பார்வையாளர்கள் என்று எல்லோரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறீர்களே, உங்களால் நான் என் நாட்டை இழந்தேன் என்று கோபத்தோடு கேட்டான். உடனே அந்த மல்யுத்த வீரன், இதை எங்களிடம் கேட்கிறாயா? ஒன்று உன்னுடன் வந்தானே ஒருவன், அவனை கேள் என்று சொன்னான். இப்போது பஞ்சவனுக்கு புரிந்துவிட்டது. தனது கவனத்தை திசை திருப்பதாக செய்யப்பட்ட சூழ்ச்சியின் சிக்கி இன்று எல்லாம் இழந்து நிற்பது அவனுக்கு புரிந்தது. சூழ்ச்சியை செய்யாதவன் அரசனாகிவிட்டான். அவனுக்கு துணை நின்றவன் அமைச்சராகிவிட்டான். அடி வாங்கினாலும் மிதி வாங்கினாலும் அந்த மல்யுத்த வீரனுக்கும் தேவையான பணம் கிட்டிவிட்டது. ஆனால் நல்லவனாக இருந்த நான் இன்று காட்டில் இருக்கிறேன், திரும்பி புலம்பிக் கொண்டிருக்கிறேன் என்று கண்ணீர் விட்டு வருந்தினான். ஆனால் வருந்தி என்ன பயன்? இந்த கதையை படித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் 1000 லட்சியங்கள் இருக்கும். உங்களுக்கான போட்டிகளும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும். அதில் மட்டுமே நீங்கள் உங்கள் கவனத்தை வந்து செலுத்தும்படி இந்த உலகம் உங்களை விடப் போவதில்லை. உங்களை சுற்றி 1000 விஷயங்கள் நடக்கும். அதில் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சில இருக்கும், மற்றவர்களின் சுயநலத்திற்கானதாகவும் சிலது இருக்கும். இதில் உங்களுக்கு எது தேவை என்பதை நீங்கள் அறிந்து எதிலும் கவனத்தை செலுத்தாமல் உங்கள் லட்சியத்தில் மட்டுமே உங்கள் கவனத்தை வைத்து அதில் உழைப்பை கொடுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். Thank you for friends.
And this video sponsored by BuyMote e shopping. BuyMote e ஷாப்பிங்கிறது யாரும் இல்லைங்க, ஒரு இ காமர்ஸ் வெப்சைட் பிளாட்ஃபார்ம் தான். அதாவது நம்ம ஃப்ளிப்கார்ட், அமேசான்ல நம்ம தேவையான வீட்டுக்கு தேவையான மளிகை க்ரோசரிஸ் எல்லாம் வாங்குறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்க வந்து புதுசாக இப்போ தான் வந்து லைவ்ல வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போயிட்டு பைமோட்டோவில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எனி டிஃபெக்ட், அதாவது அவங்களுடைய சர்வீசஸ் எதனா குறை இருந்தாலும் சொல்லுங்கள், அதே மாதிரி நல்லது இருந்தாலும் சொல்லுங்கள். அப்போ தான் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்க யாருமே அவங்களுடைய டிஃபெக்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வளர முடியும். எல்லாருக்கும் அவங்க ஒரு நல்ல சர்வீசஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு thanks for வாட்சிங்.